வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய மதிய சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. தம்பி வந்து மாலை போட்டிருக்கிறதுனால இன்னைக்கு வந்து விரதத்துக்கு தான் நாங்கள் வந்து சாப்பாடு செய்ய போகிறோம். இப்போ நான் தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து செய்ய போகிறோம். இப்போ வாங்க என்ன சாப்பாடு செய்கிறோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
புளிக்குழம்பு கார குழம்பு எண்ணெய் ஊற்றியாச்சு. வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட தக்காளி சேர்த்துக்கலாம். முள்ளங்கி வந்து பச்சை வாடை போகணும் அப்படின்றதுக்காக முள்ளங்கி வதக்கிக்குவோம்.
ஆத்தா என்ன பண்ற?
கீரை, தண்டுக்கீரை ஆஞ்சிட்டு இருக்கேன். அது ஒரு கூட்டு பண்ணி கீரை பொரியல் பண்ணி புளி குழம்பு வச்சு மத்தியானம் சாப்பாடு சாமிக்கு வைக்கணும்.
அரிஞ்சு வச்சிருக்கிற காய்கறியும் அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம்.
ஆ.
அதோட கரைச்சி வச்சிருக்கிற புளி சாந்தையும் தண்ணியும் சேர்த்துக்கணும். அதில் உப்பு சேர்த்தியா?
ஆ. புளி கரைசல்.
அம்மா புளி கரைசலோட சேர்த்து உப்பு சேர்த்துட்டாங்க, அதனால உப்பு போடலை. உப்பு வச்சாச்சு, மூடி வச்சிருவோம், கொதிச்சு வரட்டும். ரெடி ஆகிட்டு இருக்கு. அது வரைக்கும் கீரை கடையிறதுக்கு வெங்காயமும் பூண்டும் ரெடி பண்ணிக்கலாம்.
என் பேரனும் எல்லாம் வெளியில் விளாண்டுக்கிட்டு இருக்கானுவ. அவனுங்களை உள்ளார விட்டா போய் செத்த மட்டும் எல்லாம் ஆஞ்சி விட்டுவாங்கன்னு எல்லாம் வெளியில் வரட்டி விட்டுட்டு நாங்கள் கீரை ஆஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
இது சரியா வெட்டாத அந்த அருவாமனை.
சின்னவன்ட்ட ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாரையும் வெளியில் வரட்டி விட்டுக்கிட்டு நாங்கள் கீரை ஆஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தான் வச்சுருந்தோம். அதனால இன்னைக்கு வந்து காரக்குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இன்னைக்கு வந்து காரக்குழம்பு, தண்டுக்கீரை கடையல், அப்புறம் வந்து பாவக்காய் வறுவல், இதெல்லாம் வந்து செய்ய போகிறோம்.
அம்மா இதில் அரிமானி கீரை, இதில் அரி கீரை வெங்காயத்தை.
இன்னைக்கு தங்கச்சியோட சமையல். எப்போதுமே வந்து அம்மா செய்வாங்க, இல்லை நான் செய்வேன். இன்னைக்கு வந்து தங்கச்சி வந்து நான் செஞ்சு தரேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிடுச்சு. இன்னைக்கு தங்கச்சி தான் வந்து சமைக்க போது. நாங்கள் வந்து இந்த கட் பண்ணுறது இந்த வேலையெல்லாம் தான் நானும் அம்மா வந்து பார்க்க போகிறோம். என் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி சமையல்னா என்னன்னே தெரியாது. சமையல் கட்டுக்கு வரவே வராது. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா அப்பையிலேருந்து வாசல் கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போடுறதுன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து செய்யும். சமையல் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்குவேன். சின்ன தங்கச்சி வந்து பாத்திரம் கழுவுறது, தண்ணி தூக்குறது, அந்த மாதிரி 3 பேரும் வந்து ஷேர் பண்ணி தான் வந்து வேலை பார்ப்போம் சின்ன பிள்ளையில. அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வேலைக்கு போயிடுவாங்க. வயல் வேலைக்கு போகிறது தான் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். காலைல போனாங்கன்னா நைட்டு தான் வருவாங்க. அதனால் நாங்கள் 3 பேர் இருக்கோமா எல்லா வேலையும் முடிச்சிருவோம். அம்மா வேலை விட்டு வந்தோன்னா சாப்பாடு வந்து ரெடி ஆகிடும். இப்போ என் பெரிய தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா சமையல்னா அப்படி செய்யுது, இப்படிலாம் செய்யுமா அப்படின்னு எங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து சமையலே வந்து கற்றுக்கிட்டு 2 பேருமே அப்படிதான். பெரிய தங்கச்சி கூட அப்பப்போ ஏதோ ஒன்று வந்து நம்ம ஏதாவது கட் பண்ணு அப்படின்னு சொன்னாலும் பண்ணும். சின்ன தங்கச்சி இருக்கு பாருங்க, சுத்தமாக அது வந்து கிச்சன் பக்கம்லாம் வந்ததே கிடையாது. இப்போ 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கிறத பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அப்படி செய்துவோம் எல்லாம். ஒரு ஒரு சாப்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி செஞ்சு வைக்கிறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக செய்யுதோ, எப்படி தான் கற்றுக்கிட்டாங்கன்னே தெரில. எல்லாமே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து கற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி எங்கள் தங்கச்சியோட சமையல் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இப்போ நமக்கு வந்து டிப்ஸு சொல்கிறாங்க, இது இப்படி செய்ய, அதை அப்படி செஞ்சுனா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு டிப்ஸு கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு ஆயிட்டாங்க. இன்றைக்கி நாங்களாம் வந்து செய்கிறதுனால அம்மாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு, உட்காந்துக்கிட்டு இந்த வேலை கொஞ்சம் பார்த்து விடுமான்னு சொல்லியிருக்கோம். இல்லைன்னா அம்மா தான் பாவம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடப்பாங்க. தம்பி ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு போயிட்டாங்கன்னா நைட்டு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடும். அது வந்து சமையல்லாம் வந்து செய்ய முடியாது. சண்டே ஒரு நாள் மட்டும்தான் வீட்டில் இருக்கும். அதனால அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே அம்மா தான் வந்து பார்த்துக்குவாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்ததுனால ரொம்ப ரெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. இதில் எங்களை சொல்லுவாங்க, நீங்கள் உட்காருங்க நான் செஞ்சு தரேன் நான் செஞ்சு தரேன்பாங்க. நம்மளை ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க. ஆனால் நாங்கள் தான் சரி நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறது. என் சின்ன தங்கச்சி வந்து எங்கே காணோம்னு நினைக்காதீங்க. என் சின்ன தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா பூஜை நடந்தப்போ வந்துச்சு. வந்துட்டு அது உடனே வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு, ஏன்னா அவங்க வீட்டுக்காரங்க வந்து வேலைக்கு போகணும், காலைல எழுந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்பணும். அதனால வந்து போயிட்டு பக்கத்தில் தான் இருக்குது, எங்கள் அம்மா வீட்டுக்கும் பக்கத்தில் தான் தங்கச்சி வீடு வந்து இருக்குது. அதனால் போயிட்டு இடுமுடி கட்டுற அன்னைக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, இப்போ நாங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு ரிட்டர்ன் வர முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்களாம் வந்து தங்கிட்டோம்.
என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, சாப்பிடாம கூட இருந்துருவேன், ஆனால் டீ இல்லாமல் இருக்க மாட்டேன். மத்தியானம் எனக்கு லஞ்சுன்னா டீ தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் சாப்பாடு.
அம்மாவும் அதே மாதிரி தான்.
உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் டீ தான் அப்படி பிடிக்கும். நான் நிறைய டைம்
டீ குடிக்கலைன்னா தலைவலியே வந்துடும் எனக்கு. டீ பேய்.
நான் நிறைய டைம் நானும் சொல்லிட்டேன், டீயை வந்து நிறுத்தணும்னு நினைக்கிறேன், நிறுத்த முடியலன்னு.
அதுவும் நான் இங்கே டீ குடிக்க மாட்டேன் அதிகம். மேரேஜ் ஆகி போனதுக்கப்புறம் எங்கள் மாமியாரெல்லாம் நான் கேட்டுட்டேன், அங்கே போய் தான் டீ அதிகம் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
குழம்பு வாசம் வருது, கொதிக்கதான்னு திறந்து பார்த்துக்குவோம். கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
பாப்பா சித்தி வச்ச குழம்பு வாசம் கொதிக்கிறப்பே வாசம் வந்துட்டு.
குழம்பு கொதிச்சிருச்சு, அதோட தேங்காய் சேர்த்துக்குவோம்.
ஆத்தா பாக்குது, சித்தி கரெக்டா பண்ணுதா இல்லையான்னு ஆத்தாக்கு ஒரு பயம் பாப்பா.
தேங்காய் ஊற்றி கிளறி விட்டுக்குவோம் அப்படியே. அப்போ தான் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். கொஞ்சம் நேரம் மூடிட்டு அப்புறமா இறக்கிப்போம். ஏன் காரக்குழம்புல தேங்காய் ஊற்றுறோம் அப்படின்னா பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. காரக்குழம்பு கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால தேங்காய் ஊற்றினா கொஞ்சம் அது காரம் இல்லாமல் இருக்கும், பசங்களும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தேங்காய் ஊற்றுறோம். குழம்பு நல்லா கொதிஞ்சிச்சு, அதை இறக்கிட்டு அடுத்து பாவக்காய் பொரியல் பண்ணிடலாம்.
இங்கே ஒன்று பாவக்காய் செய்யுங்க, அப்புறம் கீழே போட்டுக்குவோம். இது வேணாம்,
பாவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு, அதோட பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து வெங்காயம்.
அம்மா, என் ஃப்ரெண்டு இருக்கால மச்சான், அவன் என் வயிற்றுல கிண்டுறமா.
நீ விடுமா நீ அவனை.
நான் இருக்கேன், அது வயிற்றுல கிண்டுறமா.
4 பேருக்கும் பொழுதுக்கும் கம்ப்ளைண்ட்டு தான். வெங்காயம் நல்லா வதக்கிட்டோம். வதங்கினதுக்கப்புறம் பாவக்காய் சேர்த்துக்குவோம்.
ஓ, பசிக்குதுமா.
அடுத்து உனக்கு என்ன பிரச்சனை? பசிக்குதா? கொஞ்ச நேரம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு சாப்பிடலாம். அது வரைக்கும் அடிச்சுக்காம விளையாடணும். நல்லா வதங்கிருச்சு, அதோட பாவக்காய் சேர்த்துக்கலாம்.
பாவக்காய் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பாவக்காய் எப்போ வந்தாலும் பாவக்காய் பொரியல் தான் நான் கேட்பேன். அதனால எனக்காக பாவக்காய் பொரியல் செய்கிறோம்.
நீங்கள் நினைக்கலாம் சாமிக்கு வந்து விரத சாப்பாடு செய்கிறோம், அதனால் வந்து பாவக்காய் வந்து செய்யக்கூடாது, நீங்கள் வந்து செய்கிறீங்களே நினைக்கலாம். அந்த பாவக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி பாவக்காய் பொரியல் ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து செய்கிறோம். இது வந்து சாமிக்கு கொடுக்க மாட்டோம், நாங்கள் மட்டும் சாப்பிடுவோம். எங்களுக்காக தான் இன்றைக்கி வந்து பாவக்காய் பொரியல்.
எங்கள் ஊரில் அதிகம் பாவக்காய் கிடைக்காது. இங்கே மன்னார்குடியிலன்னா மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் உப்பு. பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கணும்.
பக்கத்தில் வந்து 2 கிழங்கு இருந்துச்சு, மரவள்ளி கிழங்கு. அது வந்து பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் கிழங்கு. அது வந்து வேக வைங்கன்னு சொன்னிச்சு. தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து அடுப்புல வந்து வேக போட்டு இருந்துச்சு. இப்போ வெந்துட்டான்னு பார்க்குறேன்.
இங்க இருக்காமா?
வெந்துருச்சு பாப்பா.
அப்பனா எடுங்க எடுங்க.
வெந்துட்டு இப்போ கிழங்கு எடுத்துருவோம். இப்போ நீ என்ன செய்ய போற?
அடுத்து கீரை கடையல்.
வாவ், கீரை கடையல், தண்டுக்கீரை.
எஸ்.
தங்கச்சி வந்து பாவக்காய் பொரியல் செஞ்சுட்டு அடுத்து தண்டுக்கீரை கடையல் செஞ்சிட்ருக்கு. பாருங்க, கீரை வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இன்னும் சாப்பாடு மட்டும்தான் வைக்கணும். இப்போ பக்கத்தடுப்பில் சாப்பாட்டுக்கு வந்து உலையும் ஊற்றி போட்டாச்சு. இப்போ சாதம் மட்டும் வடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். பாருங்க, கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சாதம் மட்டும்தான் வடிக்கணும்.
இரு தம்பி, வெந்நீர் போட்டு தரேன்.
டா
பாதாம்.
பாதாம் உடைக்கிறீங்களா?
இது அழுத்தமா இருக்கும். பால்வாடி போயிட்டு வந்தோமா?
பால்வாடியா? என்னடா மூணாவது படிச்சுட்டு பால்வாடி போகிறாங்கிறீங்க?
கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்தோம்.
கட்டப்பூ அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்தீங்களா?
ஏ படம் வந்துருச்சு, இதை போடுறேன்.
அந்த மாதிரி கலர் கொடுத்தாதான் அந்த மாதிரி கோலத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் வருஷம் வருஷம் கலர் மாவு தான் கொடுப்பேன். இந்த வருஷம் இன்னும் கலர் மாவு வாங்கலை. போக நேரம் இல்லை முன்னாடி போக எனக்கு.
பாப்பா என்ன ஆத்தாவோட ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கீங்க என்ன?
நாங்கள் கோலத்துக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்மா.
ஆ, ஆத்தா உனக்கு சொல்லி கொடுக்குது, நீ ஆத்தாவுக்கு சொல்லி கொடுக்குறியா?
கோலம் டிஸ்கஷன்.
நீ அப்பா.
ஏன்னா எனக்கு சிக்கு இந்த இந்த என்ன இந்த விட்டுருக்குறீங்கல்ல சிக்கு புள்ளி, அந்த கோலம் எனக்கு வரவே வராது. அது விடவும் மாட்டானுங்க.
சிக்கு கோலம்.
அதனால புது கோலம்லாம் அதிகமாக வருது. அதான் இப்போ உட்காந்து
எனக்கு சிக்கு கோலம் தான் பாப்பா சித்திக்கு கை வந்த கலை.
அதை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த வாசல்ல கோலம் டிசைன் டிசைனாக கிடக்கிற வாசல் இப்போ எப்படி இருக்கு அதை என்ன மருமகன் சொல்லிட்டு இருந்து.
பசங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் உச்சி கொட்டுறது? உரைக்குதா? கீரை சாப்பாடு சாப்பிட்றப்பே சுசுங்கிறேன்.
சாமி அப்படியெல்லாம் பண்ணப்படாது.
எங்கள் அம்மா பாருங்க கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா அரைகிற?
மாடு வரிஞ்சு கேட்டான், அதை வரிஞ்சு பார்க்குறேன்.
மாடுங்கிற அது கழுத மாதிரி தெரியுது.
கழுத மாதிரி வருது.
அப்போ ஆத்தாவுன ஏமாத்துது வர்ற.
அதான்.
மாடு வரைய சொன்னா ஆத்தா கழுத வரைஞ்சு கொடுக்குது.
ஆத்த கழுத எனக்கு வர மாட்டேங்குது அது வரைகிறதுக்கு. எனக்கு வரைஞ்சி கொடுங்கிறான்.
பாருங்க, தம்பி பையன் வந்து மாடு வரைஞ்சி கொடுக்க சொல்லி அழுதான். அம்மா வந்து மாடு வரைஞ்சாங்க. ஆனால் அது வந்து வேற ஒன்று வந்துகிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று வரைஞ்சி கொடுக்குறாங்க. பசங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து இதுதான் எங்களுடைய மதிய சாப்பாடு. இதை வந்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.